திருப்புவனம் காவல் நிலையம் இளைஞர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தில் ஆவணங்கள் நீதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
இன்று காலை முதலே இறந்த அஜித் குமாரின் விசாரணைக்காக சென்னையிலே மதுரை நீதிமன்ற நீதிபதியால் சிறப்பாக நியமிக்கப்பட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் வந்து திருப்புவனம் காவல் நிலைய அருகில் உள்ள காவல் பங்களாவில் வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த விசாரணையை பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக இந்த வழக்கில் இருந்து கைப்பற்றப்பட்ட சிசிடிவி கேமராக்கள், DVR பதிவுகள் மற்றும் பென்டிரைவுகள் வந்து முதற்கட்டமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நகை காணாமல் போன தொடர்பாக நிஷிதா என்ற பெண் அளித்த புகார் தொடர்பான வழக்கில் CSR, FIR போன்ற ஆவணங்கள் அதிகாரிகளின் மாவட்ட நீதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுல முதற்கட்டமாக யார் யார் கூப்பிட்டு விசாரித்து வராங்கன்னா நீதிபதி ADSP we Sukumaran மற்றும் திருப்புவனம் காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ்குமார் ஆகியோரை இப்போது தற்போது விசாரணை மேற்கொண்டுள்ளாங்க. ஒன்றன் பின் ஒன்றாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் பொறுமையாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார். காவல் நிலையம் அருகே இந்த விசாரணை நடந்து வருவதால் காவல் நிலையத்திலும் இந்த பகுதியிலும் சுற்றிலும் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. தொடர்ந்து நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.